டேய், இந்த நகையெல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
உங்க மாமா தான்டா வாங்கி கொடுத்தாரு.
ஓ, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இப்படி மாறிட்டா.
நீ கட்டியிருக்கிற புடவை ரொம்ப நல்லா இருக்கேம்மா.
ஆமாம்மா, இந்த புடவெல்லாம் எவ்வளோ காஸ்ட்லி தெரியுமா? எல்லாம் உங்க மருமகன் தான் வாங்கி கொடுத்தாரு.
இருக்குன்னு சொல்லி காட்டுறா போல.
நான் இப்போ இந்த மாதிரிலாம் சாப்பிட்றதே இல்லை. அவர் கூட சேர்ந்து பெரிய பெரிய ஹோட்டலில் தான் சாப்பிட்றோம், நல்லா இருக்கும்.
உங்க அக்கா அப்படி சொல்லி காட்டுறாடா.
சரி விடு, அவளுக்கு என்னமோ.
பணப்பேய் பிடிச்சு ஆடுறா.
சரி விடுமா, அவள் அப்படிதான் தெரிஞ்ச விஷயம் தானே.
ஒரு நிமிஷம், நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நான் ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி பணத்தாசை பிடிச்சவ இல்லை.
அப்புறம் சொல்லி காமிக்கிற? அப்பா இதெல்லாம் உனக்கு வாங்கி போட்டதே இல்லையா என்ன?
நான் சொல்லி காமிச்சது உங்கள் வயிற்றுச்சல வாங்கி கொட்டிக்கணுன்றக்காக இல்லைம்மா. நான் தேடி போன வாழ்க்கை என்ன நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். நீங்கள் இதை பார்த்து மாப்பிள்ளை நல்லா பார்த்துக்கிறாரேன்னு சந்தோஷப்படுவீங்கன்னு எதிர்பார்த்தேம்மா. ஆனால் நீங்கள் இப்படி நினைப்பீங்கன்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல.